நேற்றைய தினம் அதிகளவாக பேசப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்துடன் வந்திருக்கிறேன். இந்த விடயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கைக்கு எதிராக இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற அல்லது இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு அமெரிக்காவில் முப்பது வீத தரீஃப் அறவிடப்படுது, அதாவது இறக்குமதி வரி அறவிடப்படும் என்று சொல்லி அமெரிக்கானுடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்பினால் உத்தியோகபூர்வமான கடிதம் நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக முக்கியமான ஒரு விடயம், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியினுடைய பெயரை மாற்றி எழுதப்ப, அதாவது பிழையாக எழுத்துக்கள், அதாவது உச்சரிப்பு பிழையாக அல்லது எழுத்து பிழையினுடன் அனுப்பப்பட்டிருந்த கடிதம் மீண்டும் சில மணி நேரங்களுக்கு பின்னர் அந்த கடிதமானது அமெரிக்க பிரசிடண்டினால் மீள திருத்தி அமைக்கப்பட்டு மீள அனுப்பப்பட்டிருந்த ஒரு சுவாரஸ்யமான விடயமாக இருந்த அதே சந்தர்ப்பத்தில் இந்த தரீஃப், இந்த அமெரிக்காவினுடைய முப்பது வீத தரீஃபானது கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாற்பத்தி நான்கு வீதமாக, அதாவது இரு தரப்பு பரஸ்பர அடிப்படையிலான இந்த தரீஃப் வந்து நாற்பத்தி நான்கு வீதம் இலங்கைக்கு அறவிடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அது வந்து முப்ப மூன்று மாதங்கள் தொண்ணூறு நாட்கள் பிற்போடப்பட்டிருந்தது, கால பிற்போடப்பட்டிருந்தது அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்பின் மூலம். இதன் அடிப்படையில தற்பொழுது இதனுடைய எக்ஸிக்யூட்டிவ், அதாவது இதனுடைய நடைமுறை வரும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இந்த நடைமுறைக்கான உத்தியோகபூர்வ கடிதம் அல்லது உத்தியோகபூர்வ அறிவிப்பானது இந்த இலங்கைக்கு இலங்கைக்கு அமெரிக்கா பிரசிடென்டினால் வழங்கப்பட்டிருக்குது. இதன் மூலம் முப்பது வீதமான வரி, அதாவது இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற அல்லது இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற போது அமெரிக்காவில் அமெரிக்க அந்த வர்த்தகர்கள் தங்கள் இலங்கை பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டுமாக இருந்தால் அந்த பொருளுடைய விலையில் மேலதிகமாக முப்பது வீதம் தரீஃப், அதாவது கஸ்டம் டியூட்டிஸ் அமெரிக்காவில் செலுத்துவோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் டிரெக்டாக நேரடியாகவே அமெரிக்காவில் இலங்கைக்கா இலங்கை பொருட்களுடைய தற்போதைய விலையிலும் பார்க்க மேலதிகமாக முப்பது வீதம் செலுத்திய அங்கிருக்கின்ற இலங்கை பொருள் நுகர்வோர் கொள்வனவு செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இதன் அடிப்படையில் நிச்சயமாக இலங்கை பொருளுக்கான டிமாண்ட் குறைவடையும். டிமாண்ட் குறைவடைவதன் மூலம், அதாவது நுகர்வு குறைவடைவதன் மூலம் இலங்கைக்கான ஏற்றுமதி வருமானத்தில் பாரிய அளவிலான வீழ்ச்சி ஏற்பட போது. இலங்கை பொறுத்த வரைக்கும் இலங்கை வந்து தற்பொழுது ஆடை கைத்தொழிலையும் வந்து ஆடை கைத்தொழில் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில்களான தேயிலை, ரப்பர், தெங்கு இவ்வாறான பொருட்கள் எல்லாமே வந்து அமெரிக்கா தான் மிகப்பெரிய ஒரு சந்தையாக எங்களுக்கு இருக்குது. பதினைந்து வீதத்துக்கு மேற்பட்ட பங்குகளை கொண்ட சந்தையாக சந்தை இருக்குது. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவில் வந்து பொருட்களுக்கான இவ்வாறான தரீஃப், இந்த இறக்குமதி வரி விதிப்பானது இலங்கையுடைய பொருளாதாரத்தை அதிக அளவாக பாதிக்க போது. இலங்கை தற்பொழுது வளர்ச்சி, அதாவது பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து கொஞ்சம் மீழ்ச்சி அடைந்து கொண்டு வருது, அதை முன்னேறி கொண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இவ்வாறான ஒரு வரி விதிப்பு அல்லது வரி வரி அறவீடானது, அந்த வரி அற வரி அறிமுகமானது இலங்கையினுடைய பொருளாதாரத்தை மிக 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 முக்கியமாக பாதிப்பை ஏற்படுத்தும். அதுல மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய ஏற்றுமதி வருமானம் வீழ்ச்சி அடைய போது மிக முக்கியமாக கைத்தொழில் துறையினுடைய ஏற்றுமதி வருமானம் வீழ்ச்சி அடைவதற்கான அதிகளவான சந்தர்ப்பம் இருக்குது. நேற்றைய தினம், நேற்றைய முன்தினம் கூட பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் மற்றும் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்கள் பல்வேறுபட்டவர்கள் தொடர்பான விவாதங்களை மேற்கொண்டிருந்தன, அறிவிப்புகளை மேற்கொண்டிருந்துச்சுன்னா இதன் அடிப்படையாக கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை அரசாங்கம் நேற்றைய தினம் கடிதம் வர கிடைக்கப்பெற்று சில மணி நேரங்களுக்குள்ளேயே பிரஸ் மீட், அதாவது பத்திரிகையாளர் சந்திப்பினை ஏற்பாடு, ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருந்தது. அது மட்டுமில்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இது தொடர்பான உயர்மட்ட கலந்துரையாடல்களும் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் எடுக்கப்பட்ட முடிவுகள் அடிப்படையில் இலங்கைக்கு தற்பொழுது நாற்பத்தி நான்கு வீதமாக அறிவிக்கப்பட்டிருந்த இந்த வரி தரீஃபானது, இறக்குமதி தரீஃப் தற்பொழுது வந்து முப்பது வீதமாக பதினான்கு வீதம் குறைவடைந்திருக்குது. இது ஒரு சாதகமான சமிக்ஞையாக இருக்குது இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு. அமெரிக்கா அமெரிக்கா வந்து இலங்கைக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டி காட்டுக்கு. உண்மையாக சொல்லப்போனால் இதை நான் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஏனென்றால் இலங்கைக்கு இவ்வாறான ரெஸ்பான்ஸ் செஞ்சிருக்கின்ற அதே சந்தர்ப்பம் சில நாடுகளுடைய தரீஃப் இன்க்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு, அது அதிகரிக்கப்பட்டிருக்கு, மாற்றம் அடையலை. உதாரணமாக பிலிப்பீன்ஸ், ஜப்பான்ஸ் இவ்வாறான நாடுகளுடைய தரீஃப் இறக்குமதிக்கான வரிகள் வந்து மாற்றம் அடையலை அல்லது ஒரு விதத்தினால் அதிகரிக்கப்பட்டிருக்குது. அவ்வாறு இருக்கின்ற போது இலங்கையில பதினான்கு வீதம் குறைவடைந்திருக்கிறது ஒரு நல்ல ஒரு சமீட்சையாக இருக்கின்ற போதும் எதிர்காலத்தில் தொடர்ச்சியான ஒரு பேச்சுவார்த்தைகள், தொடர்ச்சியான உடன்படிக்கைகள் மூலம் இந்த வரி விதிப்பை மேலும் குறைத்துக் கொள்ள முடியும் என இலங்கையினுடைய பொருளாதார நிபுணர்களும் அதே மாதிரி அரசினுடைய உயர்மட்ட அதிகாரிகளும் நேற்றைய பர நேற்றைய பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருந்தோம். ஆகவே தொடர்ந்தும் நாங்கள் அவதானத்தில் இருப்போம். எது எவ்வாறாக இருந்தாலும் இது இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் தற்பொழுது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது உண்மை. அந்த பாதிப்பை ஏற்படுத்த போகின்ற வீதங்கள் என்னது, எவ்வாறு இது பாதிப்பை ஏற்படுத்தும், இது தொடர்பான விடயங்கள் எல்லாம் தொடர்ச்சியான அவதானத்தில் இருந்து கொள்ளுங்க. இவ்வாறான பயனுள்ள தகவலை தெரிஞ்சு கொள்றதுக்கு Sasi slvlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த தரீஃபினுடைய விளைவு என்னன்ற தொடர்பான வீடியோஸ் நான் ஏற்கனவே ஒரு முப்பது வீடியோ ஒரு கான்ஃபரன்ஸில் நான் எடுத்த வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அதன் லிங்க் இந்த வீடியோ எண்ணிலதெல்லாம் முடிந்தால் அந்த வீடியோவும் பாருங்க. ஸோ இதன் மூலம் பல்வேறுபட்ட நாலேஜ் கிடைக்கும். இது வந்து ஏ லெவலில் காமர்ஸ் ஸ்ட்ரீம்ஸில் படிக்கிற ஆட்களுக்கு மிக முக்கியமான பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி. Sasi slvlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.